இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாஜக வட இந்தியாவில் சற்று பலத்தோடு இருக்கிறது என்பது தெரியும். ஆனால் அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்குள்ளாகிறது. பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் மக்களே போராட்ட களத்தில் இறங்குகிறார்கள் பாஜக ஆட்சியை தூக்கி எறிவதற்கு. அப்படி ஒரு காட்சியை நீங்கள் பாருங்கள். இது நடந்திருப்பது என்பது அஸ்ஸாம் மாநிலத்தில். அஸ்ஸாம் மாநிலத்திலையும் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த மாநிலத்திலும் எஸ்ஐஆரினுடைய உதவியோடு மீண்டும் அங்கு ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற பகல் கனவோடு பாஜக இருக்கிறது. அதற்கு எதிராகத்தான் இன்றைக்கு மக்கள் களத்தில் குதித்திருக்கிறார்கள். அதாவது மிகப்பெரிய வாக்கு திருட்டுக்களின் மூலமாக தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கிகளுக்கு மரண அடி கொடுப்பதற்கு காத்திருக்கிறது அசாம் என்பதுதான் இந்த மக்கள் போராட்டத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிகிற விஷயம். அஸ்ஸாமில் என்ன நடந்திருக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். மோடியும் அமித்ஷாவும் ஹிமந்த பிஸ்வ சர்மாவும் சேர்ந்து கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பரப்புரைக்காக சென்றபோது என்ன சொன்னார்கள்? முக்கியமாக சொன்னது உங்களுக்கு நல்லா தெரியும். அஸ்ஸாமில் ஏராளமான பழங்குடியினத்தை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு குறிப்பாக ஆறு பழங்குடியினத்தை சார்ந்த மக்களுக்கு பழங்குடி அந்தஸ்தை நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் வழங்குவோம் என்று மோடியும் அமித்ஷாவும் ஹிமந்த பிஸ்வ சர்மாவும் வடை சுட்டார்கள். ஆனால் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து இந்த நொடி வரையிலும் அதை அவர்கள் செயல்படுத்தவில்லை. இதற்கு எதிராக அங்க மிகப்பெரிய அளவிலான போராட்டம் ஒரு பக்கம் வெடித்து கிளம்பி கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹிமந்த பிஸ்வ சர்மா பாஜக என்றாலே ஊழல் தான் இல்லையா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மோடியிலிருந்து இன்றைக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய அண்ணாமலை வரைக்கும் எத்தனை மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இல்லையா. அதுல ஹிமந்த பிஸ்வ சர்மா இன்னும் ஒருபடி மேலே. நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக முதல்வர்களிலேயே அதிகமான ஊழலை செய்த, அதிகமாக மக்கள் பணத்தை ஆட்டையை போட்டவர் ஹிமந்த பிஸ்வ சர்மா என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக ஹிமந்த பிஸ்வ சர்மாவினுடைய மனைவியில பேர்ல பல லட்சம் கோடி பணம் வந்து ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் அங்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடியது அசாமிலையும் நடத்தி இருக்கிறாங்க. அதனுடைய இறுதிப்பட்டியல் இன்னும் ஒரு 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 பத்து நாட்களுக்குள்ள வரும். தற்போது வந்திருக்கக்கூடிய பட்டியலில் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது இரட்டை வாக்குகள். உங்களுக்கு தெரியும், அதில் பிஜேபிக்காரன் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் இல்லையா? யூபியில் இருக்கிறவன் ஹரியானாவில் போய் போடுவான், ஹரியானாவில் இருக்கிறவன் யூபியில் வந்து போடுவான். அதனால தான் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஆதாரத்தை அம்பலப்படுத்தினார். என்ன, ஒரு கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் சொல்றார், நாங்கள் வின் பண்ணணும்னா காஷ்மீரில் இருக்கிறவனை கூட கொண்டு வந்து நாங்கள் ஓட்டு போடுவோம்டா, உங்களால் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு கேட்டான். கேட்ட வீடியோவோட அவர் ஆதாரத்தை வெளியிட்டிருந்தார். இப்போ அது ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது வாக்குகள் இரட்டை வாக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நொடி வரையிலும் அதை நீக்கம் செய்யாமல் இருக்கிறது தேர்தல் ஆணையம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அசாமில் ஏராளமான முஸ்லீம் மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அங்கே ஹிமந்த பிஸ்வ சர்மா அஞ்சு வருடமாக என்ன விதமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். இன்னமும் ஒரு காட்சியை நாம் மறக்கவே முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த காலத்திலும் மறக்க மாட்டார்கள் இல்லையா? அதாவது குடியேற்றத்தை வந்து குடியே குடியேறி இருக்கிறார்கள் என்கிற பெயரில் ஒரு முஸ்லீமை வந்து வெளியேற்றுறாங்க. வெளியேற்றிட்டு அவர் மீது துப்பாக்கி சூடு நடக்கிறது. அந்த துப்பாக்கியால் சுடப்பட்ட ஒரு முஸ்லீமினுடைய மேலே நின்று ஒரு அரசாங்க ஒரு புகைப்பட நபர் வந்து நடனமாடக்கூடிய காட்சி நம்ம வந்து எந்த காலத்தில் மறக்க முடியாது. அதாவது இன்றைக்கு மதவெறி அரசியலுடைய உச்சம் உத்தரப்பிரதேசமா அல்லது மத்திய பிரதேசமா அல்லது மகாராஷ்டிராவா அல்லது குஜராத்தா அசாமா என்கிற போட்டியே பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல நடக்குது. அதுல முன்னணியில அசாம் இருக்குது அப்படிங்கிறதா. எத்தனை பேர்களுடைய குடியுரிமைகள் அங்கே பறிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான முஸ்லிம்களுடைய வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன புல்டோசர் ராஜ் அப்படிங்கிற விஷயத்தினால. இங்கிருந்து மட்டுமல்ல, நீங்க ஹிமந்த பிஸ்வ சர்மா என்று சொல்லக்கூடிய நபர் பாஜகவிற்கு எங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்கெல்லாம் போய் ஒரு ஸ்டார் பிரச்சாரகராக வந்து அங்கே போய் வந்து மதவெறி அரசியலை, பிளவாத அரசியலை தொடர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய நபர் வேற மாநிலத்துக்கு போய் எப்படி பேசுறாருன்னா உள்ளூர் மாநிலத்தில் எப்படி பேசுவார்? கொஞ்சம் உள்ளூர் மாநிலத்தில் இவருடைய ஆட்சி எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த அளவிற்கு மிக மோசமான ஆட்சி நடக்கிறது. எந்த எந்த காரணத்திற்காகவும் அடுத்த முறை சட்டமன்ற தேர்தல் நடந்தால் ஹிமந்த பிஸ்வ சர்மாவிற்கோ பாஜகவிற்கோ அங்கே வாய்ப்பில்லை என்பது திட்டவட்டமாக தெரிகிற விஷயம். இந்த நேரத்தில் தான் எஸ்ஐஆருடைய உதவியோடு அங்கே மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வரலாம் என்று நினைக்கிறார்கள். அதற்கு எதிராக, ஓட்சோரிக்கு எதிராகத்தான் நீங்கள் முதல்ல பார்த்த ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம். இது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையில மக்கள் ஒருங்கிணைந்து நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான் அசாமில் நடந்திருக்கிறது.
நீங்கள் அஸ்ஸாம் என்று சொல்லக்கூடிய மாநிலம் இன்னொரு விதத்தில் தெரியும், ஏராளமான வனப்பகுதிகள் இருக்கக்கூடிய பகுதி, ஏராளமான இயற்கை வளங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இவற்றை எல்லாத்தையும் தாரை வார்ப்பதற்கான திட்டமும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பழங்குடி மக்கள் அந்த மண்ணினுடைய மக்கள், அந்த மக்கள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பழங்குடி அந்தஸ்து அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டால் நிலம் அவர்களுடையதாகிவிடும். அப்போ அந்த நிலத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்த முடியாது. அப்புறப்படுத்தி விட்டு அதானிக்கு பெரிய பெரும் முதலாளிகளுக்கு கொடுக்கலாம்ங்கிற மோடி அமித்ஷாவுடைய கனவு நடக்காது. மணிப்பூர் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இல்லையா பல மாநிலங்களில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி காஷ்மீரில், லடாக்கில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய திட்டங்களுக்கு அங்கே சாவுமணி அடிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறதா உண்மை. பாஜகவிற்கு எதிராக மக்கள் களத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. வரக்கூடிய ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு பின்னடைவை கொடுக்க போகிறது. அதற்கு முதல் கட்டமாக தமிழ்நாடும் கேரளமும் அசாமும் மேற்கு வங்கமும் இருக்க போகிறது என்பதை வெளி உலகத்திற்கு சொல்லக்கூடிய விதத்திலான போராட்டங்கள் தான் இதற்கான மிக முக்கியமான ஆதாரங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.